ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸு வந்து பழைய படத்தில் ஒரு மூவியில் வந்து ஹீரோனி போட்டிருப்பாங்க. ஸோ அது என்ன படம்ன்றது கீழே எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ட்ரெஸ் எடுக்க என் ஃப்ரெண்டு அவள் எடுக்கிறதுக்கு கூப்பிட்டு போயிருந்தா. ஆனால் அந்த இடத்துல அவள் கூட சும்மா நான் போனேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த ட்ரெஸ்ஸு. என் கையில் வந்து கேஷ் கிடையாது. ஏன்னா வந்து அதுக்கப்புறம் அவகிட்ட கேட்டு கடை வாங்கி இந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்தேன். இது பெபிள் கலர் பாருங்கள், நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ சைஸ் கூட எனக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. பரவாயில்ல, இது செட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு. ஸோ அது நான் வந்து என் கையில் காசு இல்லைனாலும் எனக்கு கடை வாங்கி அவங்கக்கிட்ட வாங்கிட்டேன். ஸோ எப்படி இருக்குதுன்றதை போட்டு காமிக்கிறேன். ஆனால் எந்த படத்தில் எந்த ஹீரோனி இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்கன்றது நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லலாம். ஓகே, நான் போட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா? ஆனால் அவங்க எடுக்கும் போதே சொன்னாங்க கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்குன்றது. நல்லா இருக்கா? கரெக்டாக இருக்கா? சரி, எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்த உடனே எனக்கு எப்படியாச்சும் எடுத்து போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக இதுவாக இருக்குது, அதான் சொன்னாங்க கடைக்காரர், கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, சரி என்னோடய சைஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் இது எனக்கு கரெக்டாக இருக்குன்னு. ஏன்னா அங்கே வந்துட்டு போட்டு பார்க்க முடியாது. எனக்கு வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா தான் இருக்குது. ஸோ ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு எதனா ஒன்று ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு வச்சுக்க, நான் யார்கிட்டயாச்சும் கடை வாங்கியாச்சும் அந்த ட்ரெஸ்ஸு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வாங்கிடுவேன். அதுதான் எனக்கு இது பிடிச்சிருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? ஸோ இந்த கலர் பார்த்திங்களா, அழகாக இருக்குது இல்லை? இது இந்த கலர் வந்து என்னோடய ஃபேவரட் கலரு. ஸோ இது மாதிரி பெபிள் கலர் வந்து பிங்க்கு, ப்ளூ, ஸோ இது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப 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 ஃபேவரட் கலரு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ இந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே எனக்கு அந்த பழைய ஹீரோனி அந்த ஆக்டர் வந்து அந்த படத்தில் போட்டிருக்கிறது மட்டும் தான் என் ஞாபகம் வந்துச்சு. அதனால் நான் கண்டிப்பாக இது எப்படியாச்சும் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை நான் கடை வாங்கி எடுத்துட்டேன். ஸோ நல்லா இருக்குதா? அதான் உங்களுக்கு எனக்கு ஓகே, எனக்கு பிடிச்சிருக்குது. உங்களுக்கு பிடிக்கலையா? சரி, எந்த படத்தில் எந்த ஹீரோனி, ஆனால் பழைய படம் அது வந்து ஓகேவா, எந்த ஹீரோனி போட்டிருந்தாங்கன்றது நீங்கள் கீழே கமெண்டில் கண்டிப்பாக சொல்லணும். ஓகேவா? எதிர்பார்ப்பேன். ஓகே.